திருத்துறைப்பூண்டி பிரசித்தி பெற்ற அஸ்வினி நட்சத்திர பரிகார ஸ்தலமான பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் 28ஆம் ஆண்டு சூரசம்ஹார விழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பிரசித்தி பெற்ற பிறவி மருந்தீஸ்வரர் கோவிலில் 28ஆம் ஆண்டு கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு கடந்த 2ஆம் தேதி பக்தர்கள் விரதமிருந்து மாலை அணிவித்தல் தொடங்கினர். இன்று சூரசம்ஹார விழாவை முன்னிட்டு பிறவி மருந்தீஸ்வரர் கோவிலில் மகா கணபதி, பெரியநாயகி அம்மன், முருகபெருமான், துர்க்கை, சண்டிகேஸ்வரர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் முருகபெருமானுக்கு சந்தன காப்பு அலங்காரமும் நடைபெற்றது.
ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே, காவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே, காவடி வேலனே, வர வேண்டும் முருகா, முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமான் ஆட்டுக்கிடா வாகனத்தில் சிறப்பான அலங்கார வைபவத்துடன் எழுந்தருளி கோவிலின் 4 வீதிகளையும் சுற்றி வலம் பின் பக்தர்கள் அரோகரா முருகனுக்கு என முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்வானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கோவில் வளாகத்தில் மாணவிகளின் தமிழ் திருமுறை பாடல்கள் பாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர்.
தாரகாசுரனை நோக்கி தாரகாசுரனை இதோ வந்து கொண்டிருக்கிறார். ஆறுமுக பெருமான் வருகிறார், முருகப்பெருமான் வருகிறார். ஆலயத்தில் உச்சமாக இருக்கிற தாரகாசுரன் தாரகாசுரனை களத்திலே சந்திக்க வருகிறார். தாரகாசுரன் இதோ ஆறுமுக பெருமானை களத்திலே சந்திக்கிறார். ஆறுமுக பெருமான் அடுத்த குழந்தை இரண்டாவது சாபத்திலே அந்த காசிப முனிவருக்கும் மாயைக்கு பிறந்த சிங்கமாசுரன் இதோ அவைக்கு வந்திருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு. அந்த சூரனை சிரம் தாழ்ந்து அந்த சூரபத்மனுடைய சிரம் தாழ்ந்து அதே இடத்தில் அவருக்கு சூரபத்மனை அடைக்கலம் கொடுத்து அவனையே தன்னுடைய வாகனமாக.